மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையை ஏற்பாடு செய்துள்ள இந்த இளம் நுகர்வோருக்கான நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்த ஒரு விழிப்புணர்வு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட வருவாய் வருவாய் அலுவலர்களுக்கும் ஏனைய பள்ளி குழந்தைகளுக்கும் மற்றும் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் அவர்களுக்கும் வருக வருக வரவேற்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மீட்டிங்க்கு ஃபுட் சேஃப்டியை கூப்பிட்டதுக்கு very thankful. Because food safety அப்படின்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஜஸ்ட் இப்போ எல்லாருக்கும், அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகிற எல்லாருமே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஃபுட்டு எடுத்துன்னு போகிறோன்னா என்ன பண்ணுவாங்க?
ரெண்டாக வந்து கொடுங்க.
மீட்டிங், அதாவது லஞ்ச் ஹவர்ஸில் தனித்தனியாக உட்காந்து சாப்பிடணும், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். நம்ம பேசினா தான் இது புரியும் ஓரளவுக்கு ஃபுட் சேஃப்டி பற்றி. நீங்களும் கேள்வி கேட்டால் மட்டும்தான் நாங்கள் பதில் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு தெரியும் கிளியராக. இதில் எப்படி உட்காந்து சாப்பிடுவோம்? எல்லாம் ஒன்றா உட்காந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த இதில் நீங்களும் கேள்வி கேட்டால் தான் நான் பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எது தேவைன்னு கிளியராக புரியும். ஃபுட் சேஃப்டி அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு யாருக்காச்சும்? ஜென்ரலாக உணவு பாதுகாப்புத்துறை.
அந்த வேணும்னு நிற்கிறான் பார் வாயில.
நீங்கள் வாங்குற எண்ணெய் பேக்கெட்டு, பால் பேக்கெட்டு, அதுலலாம் எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா? மேடம், அந்த ஃபர்ஸ்ட் பிபிடியில் வரும் பேனர், செகண்ட் இந்த ஜூம் பண்ணுங்க, மேலே எஃப்எஸ்எஸ். ஆ இந்த ஓகே, அடுத்தது ஆ மேலே வந்து ஜூம், மேலே எஃப்எஸ்எஸ்ஐன்னு தெரியுதுங்களா? அது என்ன என்னன்னு தெரியுமா எல்லாருக்கும்? Food Safety and Standards Authority of India. இந்தியாவில் நம்ம சாப்பிட்ற எந்த விதமான உணவாக இருக்கட்டும், வாய் வழியாக சாப்பிட்றதா இருக்கட்டும், ஆர் ட்ரிப்ஸ் மூலியமாக சம் மெடிசன்ஸ் அந்த மாதிரி ஃபுட் ஒரு கலந்து ஏற்றுவாங்க. அந்த ஃபுட்டு எல்லாமே under Food Safety and Standards Authority of India தான் இருக்கும். இது எப்போ வந்தது இந்த சட்டம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த சட்டம் பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆகி இந்த ரூல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைமுறைக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த சட்டம் வந்ததா? அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் இருந்ததா இல்லையா? அது முன்ன வரைக்கும் நம்மளும் சாப்பிட்டு தான் இருந்தோம். இந்த ஒழுங்குமுறை ஆணையம் இருந்ததா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் உணவு கலப்படம் தடை சட்டம்னு ஒரு சட்டம் வந்தது. உணவு கலப்படம் தடை சட்டம் அப்படின்னா என்னங்க? உணவுல ஏதாச்சும் கலப்படம் பண்ணால் அதை தடுக்கிறது. என்னென்ன கலப்படம் பண்ணுவாங்க சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணி வச்சு.
மிளகுல வந்து பப்பாயாவோட சீட்ஸை,
அடுத்தது வேற யாராச்சும் ஒன்று சொல்லுங்க.
கெவுரு இருக்குது, அதை வந்து கடுகில்.
சரி, வேற யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க. சொல்லுங்க.
அரிசியில் பிளாஸ்டிக் அரிசி போடுவாங்க சார்.
பிளாஸ்டிக் அரிசியா? சரி, அடுத்தது
நெய்யில் டால்டா சேர்ப்பாங்க.
நெய்ல டால்டா. ஓகே, வேற யாராவது முக்கியமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுல கலப்படம் பண்ண ஆரம்பிச்சாங்க? பால். எதுக்காக? லாபம் சம்பாதிக்கிறதுக்காக. அப்ப தண்ணி ஃப்ரீயா கிடைச்சிருந்தது, பால்ல தண்ணி கலந்துட்டா ரெண்டு ரூபாய் விற்கிறது, ஒரு மூணு ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம் இருந்தது. அந்த கலப்படம் போய் இப்போ உணவு பாதுகாப்புன்னு மாறிடுச்சு. என்ன ரீசனு? அந்த மில்கே ஸ்டாண்டர்டா இருக்குதா இல்லையா அப்படின்னு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பப்பாளியில மிளகுல பப்பாளி விதைலாம் இப்போ கலக்கிறது இல்லைங்க. ஏன்னா பப்பாளி விதை மிளகோடு இன்னைக்கு காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஸோ அந்த மிளகுலேயே வந்து அந்த பெப்பர் ஆயில் ஒன்று எடுத்துருவாங்க, எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்க அப்படின்னா வெறும் அது செக்கை தான். அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா மிளகு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கோல்டு க்யூர் ஆகும்னுவாங்க. இப்போ ஏதாச்சும் அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா, அந்த பெப்பர் ஆயிலாம் எடுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா அதில் வெறும் சக்கை தான் இருக்கும், வெறும் டேஸ்ட் தான் வரும், எந்த விதமான சத்தும் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எடுக்கிறோம். இப்போ எங்களை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது, கீழே அதுக்கு கீழே ஸ்டேட் லெவலில் கமிஷனர் சொல்லிட்டு ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி ஒரு ஐஏஎஸ் லெவலில் இருப்பாங்க. அதுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டெசிக்னேட்டட் ஆஃபீஸர்னு இருப்பாங்க. அதுக்கு கீழே நாங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்னு இருப்போம். நீங்கள் சாப்பிட்ற இப்போ நீங்கள் வாங்குறீங்களே எண்ணெய் பால் எல்லாமே ப்ரீ பேக்கடாக வந்துருச்சு. அதை எதை நம்பி வாங்குறீங்க நீங்கள்? அது பேர் என்ன சொல்லுவாங்க? சப்ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. மிளகு அந்த விதத்துல இல்லாம வேற மாதிரியா இருந்துச்சு அப்படின்னா அதை சப்ஸ்டாண்டர்ட் வாங்க. அதுல ஏதாச்சும் ஒரு கலப்படம் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஆயில் கலர் பண்ணியிருந்தாங்களோ வேற ஏதாச்சும் ஒரு இப்ப மஞ்சத்தூள் என்ன கலப்படம் பண்ணுவாங்க?
Metallic yellow, sir.
மெட்டலின் yellow, let brown. யார் சொன்னதுங்க? Very good. இந்த மாதிரியான கலப்படம் பண்ணி அது ஓவர் கலர் பண்றதுக்கு அதை சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னா சம் ஸ்கின் ரேஷஸ் வரும், கிட்னி ப்ராப்ளம் வரும், லாஸ்டா கேன்சர்ல போய் முடியும் அது. அதுக்காக தான் கலப்படம் வந்து ஈஸியா வீட்டில் கண்டுபிடிக்காங்க. இது மாதிரி சம் காமன் குயிக் டெஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டாட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. டிடெக்ட் அடல்ட்ரேஷன் வித் ரேபிட் டெஸ்ட்னுவாங்க. இப்போ நீங்க பார்க்கலாம் மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸை எப்படி நீங்க வீட்டிலே ஈஸியாக செக் பண்ணலாம் அப்படின்னு. வாட்டர்ல அதான் சொன்னீங்களே மில்க்ல வாட்டர் கலக்குறாங்க. இந்த மாதிரி இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு பிளாக் கலர் சார்ட் பேப்பர் எடுத்துட்டு நார்மல் வாட்டர் திக்கான, அதாவது பியூர் மில்க் வச்சீங்க அப்படின்னா அந்த கோடு அப்படியே தெரியும் உங்களுக்கு மேலேருந்து கீழே வரும்போது. பட் இதே தண்ணி கலந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த பாதி கோடு தெரியாது. இதுல ஈஸியாக நீங்க அடல்ட்ரேஷன் அடல்ட்ரேஷன் செக் பண்ணிடலாம். அதே மாதிரி கீழே பாருங்க, அதிலே பால்ல என்ன கலப்படம் பண்றாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? தண்ணிக்கு பதில் வேற என்ன கலப்படம் பண்றாங்க?
Starch sir.
Starch starch detergent powder இதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க. அதை நீங்க ஒரு இதில் எடுத்துட்டு டெஸ்ட் டியூபோ வீட்டில் ஏதோ ஒரு கிளாஸ் கூட எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைவ் டு டென் மினிட் போட்டு ப்ளஸ் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா ஷேக் பண்ணீங்கன்னா பியூர் மில்காக இருந்தால் ஆசிட்டிஸ் அப்படியே அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்ம எப்படி வீட்டில் சோப் ஆயில் ஊற்றிட்டு ரப் பண்ண அந்த நுர வருது பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வீட்டிலே நீங்கள் சிம்பிளாக டெஸ்ட் பண்ணலாம். இந்த பன்னீர் கோவாலான்னு சொல்றாங்களே, அதுல என்னென்ன அடல்ட்ரேஷன் பண்றாங்க மெயினா? இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச அடல்ட்ரேஷன் சொல்லுங்க.